சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிஸ் குடியுரிமைக்காக விண்ணப்பிப்பவர்கள் தொடர்பாக வெளியான தகவல். சுவிஸ் குடியுரிமைக்கான பெரும்பாலான கோரிக்கைகள் படித்த மற்றும் பணக்காரர்களிடமிருந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு புதிய இயற்கைமயமாக்கல் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து அரசாங்க ஆய்வின்படி கிட்டத்தட்ட 2/3 விண்ணப்பங்கள் அதிக தகுதி வாய்ந்த மற்றும் பணக்காரர்களால் சமர்ப்பிக்கப்படுவதாக தெரியவந்துள்ளது. சுவிஸ் குடியுரிமைக்காக மிகவும் திறமையான மற்றும் வசதியான மக்களின் பங்கு கணிசமாக அதிகரித்துள்ளது. மேலும் குறைந்த திறன் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. மேலும் கட்டாய கல்வி பெற்றவர்களின் விண்ணப்பங்கள் 23.9% இருந்து 8.5% குறைந்துள்ளதாகவும் பெடரல் கவுன்சில் சுட்டிக்காட்டியுள்ளது. மனடோர் நிர்வாண கொலையாளி வெளியான புதிய தகவல்கள். கடந்த செவ்வாய்க்கிழமை மனடோர் பகுதியில் உள்ள பூங்காவில் கொலை செய்யப்பட்ட பெண் தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. செவ்வாய்க்கிழமை அன்று நிர்வாணமான இளைஞன் ஒருவர் அங்குள்ள பலரை தாக்குவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. பூங்காவில் பல பெண்களின் அலறல் சத்தமும் கேட்டுள்ளது. சம்பவத்தை நேரில் பார்த்த இளைஞன் ஒருவர் போலீசாருக்கு தகவல் அளிக்க அங்கு விரைந்த போலீசார் நிர்வாண இளைஞனை கைது செய்தனர். மேலும் உயிர் போகும் நிலையில் ஒரு பெண் துடித்துக் கொண்டிருந்ததை அவதானித்தனர். உடனடியாக பெண்ணை மீட்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போது ஒரு சில நிமிடங்களிலேயே பெண் உயிர் பிரிந்துள்ளது. எனினும் குறித்த பெண் யார், எங்கு வசிப்பவர் போன்ற தகவல்கள் வெளியாகியிருக்கவில்லை. குற்றவாளிக்கும் பெண்ணுக்கும் எந்தவித தொடர்புகளும் இருந்திருக்கவில்லை என்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்தது. தற்போது குறித்த பெண் தொடர்பாக ஒரு சில தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அவர் அதே பகுதியில் வசிக்கும் அண்ணா என்றழைக்கப்படுகின்ற 35 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் திருமணம் முடித்து மனடோர் பகுதியில் வசித்து வந்தவர் எனவும் குழந்தைகள் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவத்தில் இன்னுமொரு வயோதிப பெண் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த கோரச் சம்பவம் தொடர்பாக நேரில் மேலதிக விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன.
சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் தமிழ் ஊடக மையம் ஆரம்ப நிகழ்வு. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மே 26ஆம் திகதி சுவிட்சர்லாந்தின் பாசல் மாநிலத்தில் சுவிஸ் தமிழ் ஊடக மையம் அறிமுக நிகழ்வு நடைபெறவுள்ளது. தாயகத்தில் இருந்து யுத்தம் இடம்பெற்ற காலத்திலும் இறுதியுத்தம் இடம்பெற்று முடிந்த பின்னரும் பல்வேறு காரணங்களால் ஏராளமான ஊடகவியலாளர்கள் புலம்பெயர் நாடுகளுக்கு இடம்பெயர்ந்தனர். அவ்வாறு இடம்பெயர்ந்தவர்களில் சுவிஸ் நாட்டிலும் பல ஊடகவியலாளர்கள் இன்றும் தங்களது பணியை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே அவர்களுக்கான கௌரவம் மற்றும் சரியான களம் என்பன இல்லாமல் இருந்து வந்துள்ளது. எனவே அவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வாகவும் ஊடகவியலாளர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்து சுவிட்சர்லாந்து அரசின் அனுமதியோடு அவர்களின் பணியை மேற்கொள்ள ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பாக சுவிஸ் தமிழ் ஊடக மையம் நிறுவப்பட்டுள்ளது. இவ் அமைப்பின் ஆரம்ப நிகழ்வுக்கு ஊடகத்துறை சார்ந்தோர், ஈடுபாடு உள்ளோர், கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளோர், ஊடகத்துறையில் பங்களிப்பு செலுத்த விரும்புவோர், பொது அமைப்புகளை சார்ந்தோர், பொதுமக்கள், குறிப்பாக இளைய தலைமுறையினர் என அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார்கள் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் நிர்வாகக் குழுவினர். சுவிட்சர்லாந்தின் தமிழ் ஊடகத்துறையினரை ஒருங்கிணைத்தல், இரு மொழிச் சூழலில் தாயக வாழ்விட செய்திகளின் பாலமாக இருத்தல், ஊடகத்துறையில் ஈடுபாடு உடையோருக்கு அது சார்ந்த சுவிஸ் அரசு அங்கீகாரம் பெற்ற கற்கைகளுக்கான பரிந்துரையும் பயிற்சிகளும் வழங்கல், நீண்ட அனுபவம் மிக்க ஊடகத்துறைசார் வல்லுநர்களுடான பயிற்சி பட்டறைகள், ஊடகத்துறை சார்ந்த இன்னும் பல விடயங்களை செயற்படுத்துதல் போன்ற பல்வேறு வேலைத்திட்டங்கள் ஊடக மையத்தினால் மேற்கொள்ளப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் போர் விமானங்கள் வீதியை ஓடு பாதையாக பயன்படுத்தி பயிற்சி. சுவிட்சர்லாந்து விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் வீதியில் தரையிறக்கி பயிற்சி நடத்தப்பட உள்ளது. விமானப்படைக்கு சொந்தமான தாக்குதல் விமானங்கள் இவ்வாறு மோட்டார் வாகனங்கள் போக்குவரத்து செய்யும் வீதியில் பயிற்சியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. மோட்டார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பாதைகள் விமான ஓடுபாதைகளாக பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாட் கண்டோனின் பேரன் மற்றும் அவென்சிஸ் ஆகியனவற்றுக்கு இடையிலான வீதியில் இந்த பயிற்சி நடத்தப்பட உள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் திகதி இந்த பயிற்சி நடத்தப்படுவதாகவும் இதனால் குறித்த பாதை 36 மணித்தியாலங்களுக்கு மூடப்பட்டிருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த பயிற்சி நடவடிக்கைகளை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான வசதிகள் செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா பொது போக்குவரத்து சேவைக்கு ஓட்டுநர்கள் தேவை. ஜெனீவா பொது போக்குவரத்து சேவை பாரிய ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் 200 புதிய ஓட்டுநர்கள் தேவை என அறிவித்துள்ளது. தங்களுடைய நெட்வொர்க் விரிவடையும் போது கையிருப்பில் அவர்களுக்கு மேலும் ஓட்டுநர்கள் தேவைப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. குறித்த வேலைகளுக்கு விண்ணப்பிப்பவர்கள் 50 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அது மாத்திரமின்றி பகுதி நேரமாக வேலை செய்ய விரும்புபவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் எனவும் பெண்களும் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொபிங்கன் தாக்குதலில் கருக்கலைந்த பெண், கணவன் உருக்கம். மே 15 அன்று சொபிங்கன் பகுதியில் 43 வயதுடைய நபர் ஒருவர் பலரை கத்தியால் தாக்கிய சம்பவம் இடம்பெற்றது. அச்சம்பவத்தின் போது 6 பேர் காயமடைந்தனர். நேற்று வியாழக்கிழமை பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரின் கணவர் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிடுகையில், அன்றைய தாக்குதலின் தாக்குதல்தாரி எனது மனைவியை பின்புறத்தில் இருந்து கடுமையாக தாக்கினார். எனது மனைவி கருவுற்றிருந்தாள். அதிர்ஷ்டவசமாக அவன் அவள் வயிற்றை காயப்படுத்தவில்லை. ஆனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட எனது மனைவி முகம் வீங்கிய நிலையில் காணப்படுகிறார். எனினும் வயிற்றில் இருந்த குழந்தையை தற்போது நாங்கள் இழந்துள்ளோம் என மிகவும் வருத்தத்துடன் தனது பதிவை இட்டுள்ளார். அவரது பதிவுக்கு பலர் இரங்கல் தெரிவித்து வருவதோடு ஆறுதல் கூறி வருகின்றனர். பிறக்காத குழந்தையின் சந்தேக மரணம் குறித்து காவல்துறையோ அல்லது அரசு வழக்கறிஞர் அலுவலகமோ தற்போது கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் மோதிக்கொண்ட இரு டிராம்கள், நால்வர் காயம். நேற்று வியாழன் மதியம் சூரிச்சில் 2 டிராம் வண்டிகள் மோதிக்கொண்டன. குறித்த சம்பவம் பிற்பகல் 1:30 அளவில் லைன் 13 இல் இடம்பெற்றுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். மேற்படி சம்பவத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதில் ஒருவரை மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டி ஏற்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். பாதுகாப்பு செலவு குறித்து சுவிஸ் அரசாங்கத்தின் யோசனை நிராகரிப்பு. பாதுகாப்பு செலவு தொடர்பில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் யோசனை நிராகரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் இந்த யோசனையை நிராகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து இராணுவத்திற்கும் உக்ரைனுக்கும் 15 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் பரிந்துரை செய்திருந்தது. எனினும் இந்த பரிந்துரைக்கு நாடாளுமன்றம் அங்கீகாரம் வழங்க மறுத்துள்ளது. கடன் வரம்புகளை கருத்திற்கொள்ளாது திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிஸ் இராணுவத்தினை மேம்படுத்துவதற்கும் உக்ரைனில் உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதற்கும் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படவிருந்தது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிட்சர்லாந்தின் இன்றைய முக்கிய செய்திகள். மேலும் பல கண்டோன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள்.